இயற்கையை நேசிக்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் sevarali, அரளியோட ஒரு இனத்தில் சேரக்கூடிய sevarali செடியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரளி வகையில் நிறைய அரளி வகை செடிகள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு அழகான ஒரு செடி வந்து sevarali. நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம், அழகாக இருந்தாவே அது ரொம்ப ஆபத்தானது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இந்த செவ்வரளியும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயம் அதில் வந்து நிறைய நச்சுத்தன்மை உள்ள பொருட்கள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த sevarali செடி எல்லா காலங்கள்லேயும் எல்லா தன்மையிலையும் வளரக்கூடிய ஒரு முக்கியமான செடி. இந்த செடியை நம்ம எங்கெங்கே பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து இந்த ரோட்டோர சைடில் பைபாஸில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வச்சுருப்பாங்க. நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், sevarali நல்லா அழகான ரோஸ் கலரில் பூ பூத்திருக்கும். இந்த செடியை ஏன் பைபாஸில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியிலேருந்து வரக்கூடிய கார்பன் மூலக்கூறுகளை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நல்ல காற்றாக நமக்கு வந்து கொடுக்கும். இதை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பக்கத்தில் வீட்டுக்கு முன்னாடிலாம் வளர்க்காம கொஞ்சம் தூரமாக வளர்த்தோம் அப்படின்னா வந்து நல்ல காற்றாக நமக்கு வந்து திருப்பி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வினை தீர்க்கும் விநாயகருக்கே வந்து இந்த அரளிப்பூ வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க. விநாயகர் மட்டும் இல்லை, முருகன், சிவன் அப்படின்ட்டு நிறைய கடவுள்கள் வந்து இந்த sevarali பூக்களை வந்து போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. அப்படி அர்ச்சனை பண்ணியும் இந்த செடியில் வந்து நிறைய நச்சுத்தன்மை உள்ள காம்பவுண்ட், அதாவது மூலக்கூறுகள்லாம் இருக்குது. அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா வேர், பட்டை, அந்த தண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த தண்டில் இருக்கக்கூடிய பட்டை, இலை, பூக்கள் அப்படின்ட்டு எல்லா இதுலேயுமே வந்து நச்சுத்தன்மை இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து எதுக்குமே வந்து யூஸ் பண்ண முடியாது. அதையும் தாண்டி சில வந்து நன்மைகள்லாம் வந்து இந்த செடியில் இருக்குது. அதை வந்து என்னென்னன்ட்டு பார்க்கலாம். வந்து மிக முக்கியமான ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப நாள் ஆறாத புண்கள், இந்த நரம்புலாம் வந்து வேலையே செய்யாது, ஒரு இடத்துல வந்து பக்கவாதம் மாதிரி வந்துடும். அப்படிப்பட்டவங்களுக்குலாம் வந்து இந்த அரளியோட தண்டுலேருந்து வரக்கூடிய பட்டையை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து இந்த புண்களுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து யூஸ் பண்ண முடியாது. ஒரு நல்ல சித்த மருத்துவர் ஆலோசகர்கிட்ட நல்லா கலந்து யோசிச்சுட்டு அப்புறமேல் தான் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஃபுல்லாக வந்து நச்சுத்தன்மை உள்ள பொருட்கள் வந்து இருக்கிறதுனால நம்ம வந்து இதை வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து அது நமக்கே வந்து ஆபத்தாக மாறிடும். ஆனால் இந்த செடியை பற்றி எல்லாருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற டெய்லி வந்து நம்ம வந்து மாத்திரை போடுவோம். அப்படி டெய்லி யூஸ் பண்ணுறதுல 30% வந்து இந்த அரளி செடியிலேருந்து இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை வச்சு தான் அந்த டேப்லெட்டே தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து நச்சுத்தன்மை உள்ள பிளான்ட்டுங்கிறதுனால நம்ம டேரெக்டாக வந்து வாய் வழியாக வந்து எதையுமே எடுத்துக்க முடியாது. மற்ற பிளான்ட்னா வந்து நம்ம டேரெக்டாக வந்து வாய் வழியாக எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட்டில் வந்து அப்படி எடுக்க முடியாது. அவங்களுக்கு தேவையான பர்டிகுலர் மூலக்கூறை மட்டும் இந்த செடியிலேருந்து எடுத்து 100%இல் 30% ஆஃப் டேப்லெட்டுக்கு வந்து இந்த மூலக்கூறு வந்து யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமத்து சைடில் வந்து இந்த செடியை வந்து தவறாக வந்து நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. தற்கொலை முயற்சிக்கு வந்து இந்த அரளி செடியை வந்து ரொம்பவே யூஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க தவறானது. இந்த செடியை வந்து அப்படி யாரும் தயவு செஞ்சு வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓகே நண்பர்களே, இது போன்ற பல தகவல்களுக்கு நம்ம மெடிசினல் வேர்ல்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.